அருட்புகழ். கர்ம சரீரம் எதற்கு? உன்தலம் செல்லாப் பாதங்கள் எதற்கு? உனதருள் இல்லாத பாதையும் எதற்கு? அண்டித் தொழாக் கரங்களும் எதற்கு? மண்டியிட முயலாத கால்களும் எதற்கு? கோவிலில் அமராப் பொழுதே எதற்கு? கோபத்தை விடாத குணங்களும் எதற்கு? பிரசாதம் உண்ணா பெருவயிறு எதற்கு? தரிசனம் எண்ணாத கற்பனை எதற்கு? சந்தனம் அணியா சிறுநுதல் எதற்கு? கந்தனைப் பணியாத நெஞ்சமும் எதற்கு? பொன்னடி காணா கண்களும் எதற்கு? மந்திரம் ஓதாத விடநாவெதற்கு? மணியொலி கேளாச் செவிகளும் எதற்கு? மகனே நீ ஆளாத பிறவியும் எதற்கு? மகனே நீ ஆளாத பிறவியும் எதற்கு? பிறவியும் எதற்கு? முற்றிற்று.